Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து லேண்டு வாங்குறதுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து மானியம் தரும். அதுவும் இல்லாமல் பதிவு கட்டணம் வேறு ஃப்ரீ அப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் சந்தோஷமாக இருக்காது. யாரெல்லாம் வாங்கலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக வந்து நிலம் வாங்கும் திட்டம் இதுதான். இந்த இது குறிக்கோள் என்ன அப்படின்னா, நிலத்தின் உரிமை வந்து சமூகத்தில் கண்ணியத்தை அளிக்கும் என்பதால் பழங்குடியினர் பெண்களை மேம்படுத்தும் வகையில் அவர்கள் பெயரில் நிலம் வாங்கும் திட்டத்தை ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மாநில அரசு அறிமுகப்படுத்தியது. பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த இதுல வந்து பெண்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து கணவர்கள் இல்லைன்னா மகன்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இதுக்கு வந்து இந்த திட்டத்தினுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா வந்து உரிமை பத்திரங்கள் பழங்குடியினர் பயனாளிகள் பேரில் பதிவு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து நில மதிப்புக்கு நூறு பர்சன்ட் முத்திரை வரி இல்லைன்னா பதிவு கட்டணம் வந்து இலவசம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விலக்கு விற்பனையாளர் வந்து ஆதி திராவிடர் இல்லைன்னா பழங்குடியினர் இல்லாதவங்களா இருக்கணும். இப்ப வந்து நான் ஒருத்தவங்க கிட்ட லேண்டு வாங்க போறேன் அப்படின்னா வந்து லேண்டு வாங்குற பர்சன் வந்து எனக்கு கொடுக்குறவங்க வந்து ஆதி திராவிடர் இல்லைன்னா பழங்குடியினர் இல்லாதவங்களா இருக்க வேணும். எஸ்சி எஸ்டி பீரியடை தவிர தவிர வந்து மற்றவங்க கிட்ட இருந்து நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆதி திராவிடர் பழங்குடியினர் தான் நிலம் வாங்கணும். யார்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னா எஸ்சி எஸ்டி காஸ்ட்ல இருந்து வாங்கக்கூடாது, அவங்களுக்குள்ளே சேஞ்ச் பண்ணக்கூடாது, மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தகுதி என்ன அப்படின்னா வந்து விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்சத்துக்கு கம்மியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் எந்த விவசாய நிலத்தையுமே சொந்தமா வச்சிருக்க கூடாது, அவங்களுக்கு வந்து சொந்தமா லேண்ட் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பதாரரின் தொழில் விஷயமாக இருக்க வேண்டும். அவங்க வந்து ஏதாவது தொழில் சம்பந்தப்பட்டதுக்காக தான் வாங்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பதாரர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் இதுவரை எந்த மானியமும் பெற்றிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இது மாதிரி இந்த ஸ்கீம்ல வந்து எதுவுமே பெற்றிருக்க கூடாது, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிபந்தனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து விண்ணப்பதாரர் தங்கள் வாங்க வேண்டிய நிலத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து எந்த லேண்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க செலக்ட் பண்ணணும். பழங்குடியினர் சேராத நில உரிமையாளர்களிடமிருந்து நிலங்கள் வாங்கப்பட வேண்டும். அது ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க, அது மாதிரிதான். வாங்கிய நிலம் விண்ணப்பதாரரின் பெயரில் மட்டுமே, அதாவது அந்த ஒன்லி ஒன் பர்சன் நேம்ல மட்டும்தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த நிலத்தை வந்து இருபது ஆண்டு வந்து நீங்க விற்கக்கூடாது, சேல்ஸ் பண்ணக்கூடாது. இருபது வருஷமா நீங்க அதை கையில தான் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து தங்கள் பெயரில் நிலத்தை பதிவு செய்துபட்டுள்ள விண்ணப்பதாரர் மட்டுமே நில மேம்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அந்த நில சம்பந்தமா ஏதாவது டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா வந்து அவங்க பதிவு பண்ணவங்க மட்டும்தான் வந்து அதை எடுக்கணும் நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திறந்த வெளி கிணறு, ஆழ்துளை கிணறு தோண்டுதல் மற்றும் பம்பு செட்டுகள், மின்மயமாக்கல் போன்ற நில மேம்பாட்டு நடவடிக்கைகளை வந்து நபர் வந்து வழிகாட்டுதலின்படி மே மேம்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கிணறு, ஆழ்துளை கிணறு தோண்டுவது தொடர்பாக வந்து புவியியலாளர்களிடம் வந்து சாத்தியக்கூறு சான்றிதழ், அதாவது வந்து இப்ப கிணறு வெட்டணும், இந்த ஆழ்துளை கிணறு போடணும் அப்படின்னா வந்து நீங்க வந்து சர்டிபிகேட் வாங்கிட்டு கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஐந்து ஆண்டுகள் தங்கள் நிலங்களை மற்றவர்களுக்கு விற்கக்கூடாது. குடும்ப உறுப்பினரும் சேர்த்து அந்த அஞ்சு ஆண்டு வந்து யாருக்குமே விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த லேண்ட் வாங்குறதுக்கான இது. இது வந்து நீங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து tahdco அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து லேண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதில் போயிட்டு வந்து நீங்க டீட்டெயில் பண்ணீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ், thank you.